இன்றைய நன்னாள் பூராடம் திருநக்ஷத்திரம் சேனை முதலியார் வாழி திருநாமம். ஓங்குதுலா பூராடத் துதித்த செல்வன் வாழியே. ஒண்டொடியாள் சூத்திரபதி உரைமார்பன் வாழியே. ஈங்குலகில் சடகோபர்க்கு இதமுரைத்தான் வாழியே. எழிற்பிரம்பின் செங்கோலை ஏந்துமவன் வாழியே. பாங்குடன் 33 பணியுமவன் வாழியே. பங்கையத்தாள் திருவடியை பத்தினான் வாழியே. தேங்கு புகழ் அரங்கரையே சிந்தை செய்வோன் வாழியே. சேனையர்கோன் செங்கமலத் திருவடிகள் வாழியே. திருநாராயணபுரத்து ஆய் என்கிற ஜனன்யாச்சாரியார் வாழி திருநாமம். ஓங்குதுலா பூராடத் துதித்த செல்வன் வாழியே. ஒன்மதியோன் எதிராசன் ஒன்சரணோன் வாழியே. பாங்குடனே ஞானப்பிரான் பணியும் அவன் வாழியே. பஞ்சமத்தின் பொருள் தன்னை பரிந்துரைத்தோன் வாழியே. தேங்கு புகழ் தேவராசர் திருவருளோன் வாழியே. தென்மறையின் மனப்பொருளைத் தெளிவித்தோன் வாழியே. தாங்கு திருக்கை திரிதண்டம் தரித்த வள்ளல் வாழியே. திருத்தாழ்வரை தாதர் திருவடிகள் வாழியே. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.